Nextgen Astro நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் ஐப்பசி மாத ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். 12 ராசிகளுக்கு உண்டான ஐப்பசி மாத ராசி பலன்கள். அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதத்தினுடைய கிரக நிலையெல்லாம் தெரிஞ்சு வச்சு தான் அதுக்குண்டான பலன் சொல்லணும். ஒவ்வொரு ராசியாதிபதிக்கும் அவருடைய பார்வை பலன், இருக்கும் இடம், பார்க்கும் இடம், ஸ்தான பலன், ஆதிபத்திய பலன், காரக பலன் எல்லாத்தையும் வச்சு தான் சொல்லணும். கண்ண மூடின்னு சொல்லக்கூடாது. அதனால் நிறைய பார்த்து ஆராய்ஞ்சு அனுபவப்பட்டு ஆராய்ச்சி பண்ணி தான் சொல்லணும். அந்த வகையில் தான் சொல்லிட்டு வரேன். எல்லாருமே உங்களுடைய கமெண்ட்ஸில் கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறீங்க. நீங்கள் பொதுவான பலன் சொல்கிறதே எங்களுக்கு எங்கள் ஜாதகத்தை பார்த்து சொல்கிற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கீங்க, வெளியூர்லேருந்து வெளிநாட்டிலேருந்து எல்லாமே. அதை நான் வரவேற்கிறேன், ரொம்ப சந்தோஷப்படுறேன். அந்த வகையில் இப்போ இந்த பொது பலன் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஒவ்வொரு ராசிக்கு பலனை சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய இப்போ குருநாதரை நான் வணங்கிக்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மிகே சாந்தரூபாய தீமிகே தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். அடுத்ததாக என்னுடைய உபாசன மகா காளியை வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மிகே மசான வாசின்ன தீமிகே தன்னோ அகோர பிரச்சோதயாத். அடுத்து என் உபாசன தெய்வமான மகா வாராகிய வணங்கு. ஓம் மகிஷத் பஜாய வித்மிகே சண்டகஸ்தாய தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இன்னொரு உபாசன தெய்வம் பகலாமுகன். ஓம் பகலாமுகி வித்மிகே சம்பின் சதிமிகே தன்னோ தேவி பிரச்சோதயாத். பொதுவாக இந்த ஐப்பசி மாத கிரகங்களில் பார்க்கும்பொழுது குரு அதிசாரமாக கடகராசியிலே வீற்றிருக்கிறார். தன்னுடைய உச்ச வீட்டிலே வீற்றிருந்து நல்ல பலன்களை வாரி வழங்கப் போகிறார் இந்த ஐப்பசி மாதத்திலே. அடுத்ததாக பார்த்தீர்களானால் உங்களுக்கு சுக்கிரனும் கன்னிராசியிலே இருக்கிறார். சிம்மத்திலே கேதுவும் சந்திரனும் இருக்கிறார்கள். இந்த ஐப்பசி மாதம் பிறக்கும் பொழுது என்ன கிரகங்கள் தான் அதுதான் சொல்லிட்டு வரேன். அடுத்ததாக துலாத்திலே சூரியன், புதன், செவ்வாய். கும்பத்திலே ராகுவும் வக்ரம் பெற்ற சனி பகவானும் இருக்கிறார். இதுதான் இந்த ஐப்பசி மாத கிரகநிலை. இந்த ஐப்பசி மாதத்திலே ஐப்பசி மாதம் 10ஆம் தேதி துலாத்திலே உள்ள அங்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த வீடான விருச்சிக ராசிக்கு மாறுகிறார். அடுத்ததாக ஐப்பசி மாதம் 17ஆம் தேதி கன்னிராசியில் இருக்கிற சுக்கிர பகவான் துளாராசிக்கு, தன் சொந்த வீடான துளாராசிக்கு பிரவேசமாகிறார். இந்த ரெண்டு பயிற்சிகளுமே இந்த ஐப்பசி மாதம் தான் வருது. அது இல்லாமல் இந்த ஐப்பசி மாதத்திலே அன்னாபிஷேகம், மகா அன்னாபிஷேகம், சிவனுக்கு உகந்த மிகப்பெரிய ஒரு விரத நாளுன்னு சொல்லலாம். அது ஒரு பண்டிகையாகவும் இந்துக்கள் வழிபடுவாங்க, கொண்டாடுவாங்க. அந்த பண்டிகையும் இந்த நாள்கள் தான் வருகிறது. அடுத்ததாக முருகப்பெருமானுக்கு இந்த ஐப்பசி மாதத்தில் தான் கந்த சஷ்டி விழா மிக விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. சூரசங்காரம் செய்த அந்த கந்த சஷ்டி விழா. இந்த கிரகநிலை வைத்து பார்க்கும் பொழுது குரு உச்சம் பெற்று கடகராசியில் இருப்பதால் நல்ல அறிஞர்கள், கல்வியாளர்கள், அனுபவசாலிகள் அவருடைய ஆலோசனை கேட்டு நடப்பது நல்லது. அவங்க அரசியலில் இருக்கலாம், சினிமாவில் இருக்கலாம், சமூக சேவையில் இருக்கலாம், பொது வாழ்க்கையில் இருக்கலாம், கல்வியாளர்களாக இருக்கலாம், இப்படியெல்லாம் இருக்கலாம். அவர்களை கேட்டு நடந்தால் நல்லது நடக்கும். அடுத்ததாக சுக்கிரனுடைய பயிற்சியும் செவ்வாயும் பயிற்சியும் நல்ல ஒரு பயிற்சியாக அமையப் போகிறது. பெண்கள் கை ஓங்கி இருக்க போகிறது. காவல்துறை, இராணுவம் சிறப்பாக விளங்கப் போகிறது. அது இல்லாமல் மக்கள் எல்லோருக்கும் புத்துயிர் பெற்று காணப்பெறுகிறார்கள். ஏன்னா சிவனுக்கு இந்த அன்னாபிஷேகம் தான் அவருக்கு அன்னம் பாலித்து அபிஷேகம் செய்து அவருக்கு ஐப்பசி மாதத்திலே துளாராசியிலே சூரியன் பிரவேசிப்பார். சூரியனுடைய அம்சம்தான் சிவன். அப்போது சூரியன் நீசம் பெற்று விளங்குவார். அப்போ அந்த சிவனுக்கு அன்னாபிஷேகம் வைத்து படைப்பதினால் அவர் எல்லாருக்கும் படைப்பதற்கு நாம் வருடத்திலே அந்த ஒரு நாள் நாம் படைக்கிறோம். எனவே இந்த ஐப்பசி மாத கிரகங்களை பார்க்கும்பொழுது பொதுவாகவே மக்களுக்கு நல்ல ஒரு புத்துயிர் பெற்று விளங்கப் போகிறார்கள், புதிய பாதை தெரியப் போகிறது, முன்னேற்றமான வாழ்க்கை அமையப் போகிறது என்று சொல்லி அடுத்ததாக 12 ராசிக்கு உண்டான பலனை இப்பொழுது பார்ப்போம். மீனராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான ஐப்பசி மாத பலன் தான் இப்போ சொல்ல போகிறேன். உங்கள் ராசியாதிபதி இது நாள் வரைக்கும் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருந்தார். அவர் இப்போ அதிசாரமாக 5ஆம் இடத்துக்கு வந்துவிட்டார். வேற என்ன, சூப்பர் தானே நீங்கள். 5ஆம் இடத்திற்கு வந்த இந்த குரு பகவான் 9, 11 உங்கள் ராசி 1ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போது எல்லா விஷயங்களும் உங்களுக்கு வெற்றியாக போகுது. நினச்சே நடக்கும், கேட்டது கிடைக்கும்னு சொல்கிறாங்க இல்லையா, அது நடக்க போகுது. துணிஞ்சு எல்லாத்திலும் செயல்படுவீங்க, தன்னம்பிக்கையோடு இருப்பீங்க, எழுச்சி பெறுவீங்க. என்னப்பா அவன் இது வரைக்கும் கண்ணு காணாமல் போயிருந்தான், இப்போ எப்படி திரும்பி வந்தான், எப்படி வந்துட்டான், நல்லா இருக்கானே, நல்லா வந்துடுவான் போலக்கே, அப்படி தான் சொல்லுவாங்க. இது மாதிரிலாமே நடக்க போகுது. உங்களுடைய திறமை, தன்னம்பிக்கை, துணிச்சல் எல்லாமே ஒரு சேர பயணித்து வெற்றின்ற கனியை பறிக்க போகிறீங்க. பறித்து முடிச்சிருவீங்க. இந்த மாதத்தில் அதுதான் நடக்க போகுது.
எல்லாருடைய ஆதரவும் கிடைக்கும். வெளி வட்டார பழக்க வழக்கங்கள் நன்மையை செய்யும். வீட்டை விட்டு வெளியே வந்துடணும், அப்போ தான் அந்த வெளி வட்டார பழக்கங்கள் நன்மையை செய்யும். வீட்டில் உட்காந்திங்கன்னா எப்படி வரும்? அப்போது அந்த 4 பேரை பார்ப்பீங்க, போவீங்க, வரீங்க. யார் பார்த்தாலுமே உங்களுக்கு உதவி கொடுப்பாங்க, யார் பார்த்தாலுமே உங்கள்கிட்ட பேசுவாங்க, யார் பார்த்தாலுமே உங்களுக்கு நன்மை செய்யணும்னு தோணும் அவங்களுக்கு. இப்படிலாம் நடக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது இல்லாமல் அந்த குழந்தைகள் மூலிமா நல்ல லாபங்கள் கிடைக்கும், பெருமை தேடி தருவாங்க. இதுமாதிரி நடக்கும். புதுசாக ஒன்று கண்டுபிடிப்பாங்க உங்கள் குழந்தைங்களை, படிக்கிறவங்க பசங்களாக இருந்தால் அது மூலிமா நல்ல விஷயம் நடக்கும். பேர் வாங்குவீங்க, புகழ் பெறுவீங்க. அவங்க பேரும் புகழும் உங்களுக்கு தானே, அதுதான் நடக்கும். அடுத்ததாக லாபங்கள் வந்து சேரும். இது வரைக்கும் லாபம் இல்லாமல் வந்துருக்கும். ஏதோ வியாபாரம் பண்ணுறேன்ப்பா, கடை திறக்கிறேன், காலைல கடைக்கு போகிற திறக்கிறேன், நைட்டு மூட்டு வரேன், தான் ஏதோ போகுது, ஏதோ ஏதோ வண்டி ஓடி இருந்து அப்படி தான் சொல்லுவீங்க. இப்பொழுது அந்த கடையில் வியாபாரம் நல்லா நடக்கும், வாடிக்கையாளர்கள் பெறுவார்கள், புதிய பொருட்கள் விற்பனையாகும், இது மாதிரிலாம் நடக்கும். நேரங்கள் வரும்போது தான் நடக்கும். தொழிலில் பார்த்தீங்கன்னா திருப்பி ஒரு கிளை தொழில் ஆரம்பிப்பீங்க. கூட இருக்கவங்க இது பண்ணலாம், அது செய்யலாம், இந்த தொழில் உள்ள லிங்க் உள்ள தொழிலை ஆரம்பிக்கலாம், ரொம்ப நாளாக பிளான் போட்டுன்னு இருப்பீங்க. அது இப்போ நடக்கும், இது மாதிரிலாம் நடக்கும். அதான் லாபங்கள் பல வகையில் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு சொல்லியிருக்கேன். அது இல்லாமல் நீங்கள் செய்கிற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கண்டிப்பாக அது வெற்றி தான் கொடுக்கும். தோல்வின்றதே வராது. இந்த மாதத்தில் ரொம்ப நல்லா இருக்க போகுது, சூப்பராக இருக்க போகுது, இதெல்லாமே நடக்க போகுது. நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பரிகாரம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு உங்கள் ராசாதிபதி குரு தானே, முருகப்பெருமானை வழங்கி வழிபட்டு வரலாம். கடல் அருகில் இருக்குது, கோயில் உள்ள குளத்தில் உள்ள குளம் இருக்கக்கூடிய முருகர் கோயில், அப்படிலாம் நீர்நிலை இருக்கக்கூடிய இடங்களில் இருக்க முருகப்பெருமானை வழிபட்டு வருது ரொம்ப விசேஷம். முடிந்தால் 6 படை வேறு முருகரையும் வழிபடலாம். அது இன்னும் அளப்பரிய சக்தியை கொடுக்கும். இப்போ முருகர் அம்சம் பெற்று நீங்கள் விளங்குறதுனால எல்லா முருகரையும் வழிபடுங்க. எங்கே பார்க்குறீங்களோ இந்த மாதம் ஃபுல்லாக எங்கெங்கே முருகர் பார்க்குறீங்களோ வணங்கி வழிபடுங்க. அதுவும் கந்த சஷ்டி வரனால அந்த 6 நாளுமே 6 கோயில் போயிட்டு வாங்க. அல்ல 6 படை வீடுக்கு ஒவ்வொரு படை வீடாக போயிட்டு வாங்க. இல்லை மொத்தமாக ஒரே நல்ல ஒரு சுற்றுலா போயிட்டு வாங்க. எல்லாமே செய்யலாம். ஒரு சேர ஒரு 6 படை வீடும் முருகரும் ஒரு சேரவும் இருக்குது, அங்கேயும் போய் வழிபட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணலாம். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு ஆற்றல் பெருகும், அனைத்தும் உங்கள் வசமாகும், உங்களை தேடி வந்து எல்லாம் உதவி பண்ணுவாங்க. இது மாதிரி நடக்கும். இப்போ ஐப்பசி மாதத்தில் உங்களுக்கு நீங்கள் அதுக்கு முன்னாடி பிளான் பண்ணி வச்சுட்டிங்கனாலே அதெல்லாமே ஒவ்வொன்றா நீங்கள் டிக் பண்ணிட்டு போயினே இருக்கலாம். ஒவ்வொன்றா நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு கூட இருக்கவங்கள ரொம்ப க்ளோஸாக உள்ளவங்க, நண்பராக இருக்க ஒரு இருக்கலாம், அவங்ககிட்ட ஆக்டிவிட்டிஸ் கவனிச்சுட்டு வாங்க, பழக்கம் கவனிச்சுட்டு வாங்க. திடீர்னு உங்களுக்கு ஒரு நன்மை நடக்கும்போது பொறாமப்படுவாங்க, எதுனா செய்வாங்க. அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கினா போதும். மற்றபடி எல்லாம் நன்மை தான் மாதம் நடக்க போகுதுன்னு சொல்லி நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் பார்க்கும் பொழுது பெற்றோர்களால் கைவிடப்பட்ட குழந்தைகள் உயிரோடு தான் இருப்பாங்க. அவங்க சம்பாதிச்சே எங்களால் முடியல, கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தை அனாதைன்னு சொல்லி விட்ருவாங்க. இப்படி எல்லாமே நடக்குது நாட்டில், கேள்விப்பட்டிருப்பீங்க. தகாத உறவில் பிறந்த குழந்தைங்களை கூட தூக்கி போட்டு போயிடறாங்களே குப்பைத்தொட்டில், அது மாதிரி தான் நடக்கும். அப்போ அந்த மாதிரி உள்ள குழந்தைங்களாம் என்ன பண்ணுவாங்க, அரசாங்கம் எடுத்து காப்பகத்தில் சேர்த்துருவாங்க. அப்படிப்பட்ட குழந்தைங்களை போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, இந்த குழந்தை இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வரணும். அப்படி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய முன்னேற்றம் கண்டிப்பாக நடக்கும், வெற்றி பெறுவீங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நன்மை நடக்க போகுதுன்னு சொல்லி இந்த ஐப்பசி மாத பலன் பார்க்கும்போது மீனராசிக்காரங்களுக்கு அனைத்தும் உங்களை தேடி வரும். உங்களுடைய துணிவு, தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே வெளிப்படும். முயற்சி ஜெயம் அடையும், எல்லாமே நடக்கும். இருந்தாலும் கூட இருக்கவங்களை மட்டும் பார்த்து கவனமாக இருந்துட்டிங்கனாலே நன்மை நடக்கும்னு சொல்லி எல்லாத்துலேயுமே எல்லா துறையிலுமே சேர்ந்து விளங்க போகிறீங்க. அரசியல், சினிமா, சமூகம் எதில் வந்தாலும் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. உங்கள் கை ஓங்கி இருக்கும், எல்லாமே உங்களுக்கு தேடி வரப்போகுதுன்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீர்கள்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.